சிவபெருமான முதன்முறையா நீங்க சாமி கும்பிட ஆரம்பிக்கின்றீங்க, அல்லது அவரை இனிமேல் தான் வழிபடலான்ட்டு இருக்கேன், என் மனசு சொல்லுது, அவரை நோக்கி ஈர்க்கப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. பெரும்பாலும் சிவ சொந்தங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆ, சிவ நாமங்களை உச்சரித்து கொண்டே இருப்பார்கள், திலகங்கள் அணிந்திருப்பார்கள். அதாவது உடல் முழுவதும் விபூதி பூசி இருப்பவர்களையும் பார்க்க முடியும், நெத்தி நிறைய விபூதி பூசி இருப்பவர்களையும் பார்க்க முடியும். கண்டிகை கண்டிப்பாக அணிந்திருப்பார்கள். இது எல்லாமே வந்து சிவ அடையாளங்களாக குறிப்பிடப்படுவது நீங்களும் அறிந்த ஒன்றுதான். ரொம்ப முக்கியம், சிவபக்தி அப்படிங்கிறது எல்லாத்த விட உயர்ந்தது அப்படின்னு நம்மளால குறிப்பிட முடியும் இந்த இடத்துல. அது என்ன எல்லாத்த விட அப்படின்னா, மனிதனுக்குள் பலவிதமான உணர்ச்சிகள் இருக்கின்றன அல்லவா? அந்த உணர்ச்சிகளின் அடிப்படையில் தான் நான் கூறுகின்றேன். சிரிக்கிறதா இருக்கட்டும், அல்லது நீங்க கோவப்படுறதா இருக்கட்டும், அமைதியா இருக்கிறதாகட்டும், இந்த மாதிரி பல உணர்ச்சிகளுக்கும் அப்பாற்பட்டதுதான் இந்த சிவபக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம எங்க வரணும் அப்படின்னா சிவ வழிபாட்டுக்குள்ள வர்றது உங்களுக்கு அந்த சிவ வழிபாட்டை முழுமையடைய செய்யும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல மறந்துடாதீங்க. சரி, என்னவெல்லாம் கண்டிஷன் அப்படின்னா எந்த கண்டிஷனுமே கிடையாது சிவ வழிபாடு பண்றதுக்கு. என்ன நீங்க மனசுல வச்சிருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். பெரும்பாலும் சிவ வழிபாட்டுக்குள்ள வர்றவங்க பொன் பொருள் எதுவும் வேண்டும் அப்படின்னு கேட்டு வரமாட்டாங்க. சிவனடியார்களாகட்டும் சிவபக்தர்களாகட்டும் நீங்க கேட்டு பாருங்க, அவங்க இறைவா எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்ட்டு அரை மனசோடு அங்கு வந்து நிக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சிவபெருமான் கொடுப்பார் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோட இறை மந்திரத்தை மட்டும் சொல்லக்கூடிய மனது கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை விட தலை சிறந்த ஒன்று நமக்குள்ள இருக்கக்கூடிய கோபம், அகங்காரம், அகந்தை, இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு தான் சிவ வழிபாட்டுக்குள் வரும்போது சிவத்தை உணர முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம உடல்ல இருக்க அங்கங்களை பத்தி நம்மளுக்கு தெரியும், உள்ளுறுப்புகளை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை நம்ம யாரும் பார்த்திருக்க மாட்டோம். அதே மாதிரிதான் பார்த்தீங்கன்னா சிவம் அப்படிங்கிறது இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், சிவனை நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அப்படி சிவத்தை நீங்க பார்க்கணும், சிவத்தை உணரணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா உங்களுக்குள் இருக்கின்ற அந்த மாயை அழிக்கப்பட வேண்டும். அந்த மாயை அழிக்கும் போதுதான் சிவத்தை உங்களால் உணர முடியும் நண்பர்களே. அதனால் தான் சொல்கின்றோம், இந்த மாயை சூழ் உலகத்தில் மனிதர்களுக்குள் இருக்கின்ற அந்த அகந்தையை அழித்தால் மட்டுமே சிவத்தை உணர முடியும் நண்பர்களே. இதை மனதில் வைத்துக் கொண்டு சிவ வழிபாட்டை ஆரம்பிப்பது மிகவும் உத்தமம். அப்ப சிவத்தை உணர்வதற்கு அகங்காரம் போக வேண்டும். அகங்காரமையா அகந்தையா அப்படின்னா ஒரே வார்த்தை நான் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை உங்களோட அகராதியிலிருந்து போயிடணும். அவ்வளவுதான். எதுக்கு எடுத்தாலும் நான் தான் பண்ணேன், நான் தான் இதற்கு காரணம், எல்லாமே நான் தான். அந்த நான் அப்படிங்கிற வார்த்தை உங்கள் மனதுக்குள் இருக்கும் போது அந்த அகந்தையானது உங்களுக்குள் குடிகொண்டிருக்கும்.
எதுவுமே என்னதில்லை, எந்த செயலும் என்னால் கிடையாது, எல்லாம் இறைவனால் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்குள் வந்துவிட்டால் அந்த அகந்தையானது போய்விடுகிறது. அது நன்மையோ தீமையோ எது நடந்தாலும் ஈஸ்வரன் பார்த்து நடத்தி வைக்கிறதப்பா அப்படிங்கிற மனசு வந்துருச்சுனாலே நீங்க உண்மையான அடியவர் ஆகின்றீர்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே போலத்தான் இந்த சிவ வழிபாடு பண்றவங்களுக்குன்னு பல அடையாளங்கள் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா உருவமாவும், சில பேர் அருவமாவும் வழிபடுவாங்க, சில பேர் அரு அரு உருவமா வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. இதுல எது சிறந்தது அப்படின்னா கண்டிப்பா இது சிறந்தது அது சிறந்ததுன்னு எதையும் நம்மளால சொல்ல முடியாது. உருவமா பார்த்து வழிபடுறவங்களுக்கு அதுதான் சிறந்தது, அருவமா நினைத்து வழிபடுபவர்களுக்கு அதுதான் சிறந்தது, அரு உருவமாக நினைத்து செயல்படுபவர்களுக்கு வழிபடுபவர்களுக்கு அதுவே சிறந்தது அப்படின்ட்டு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா சிவ வழிபாட்டில் உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவும் இல்லை. சிவனில் மனதை கொண்டு நீங்கள் ஒரு பிடி மண் எடுத்து பிடித்து அதை லிங்கமாக பாவித்து வணங்கினாலும் அது சிவ வழிபாடே. அல்லல்ல, என்னால் அப்படி கூட செய்ய முடியாது, மனதில் அவரை நினைத்து கொண்டு ஒரு ஜோதி ரூபமாக நினைத்து கொண்டு அவரோட மந்திரங்களை சொல்வதும் சிவ வழிபாடே அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதனால இந்த சிவ வழிபாட்டுக்குள்ள வர்றவங்க முதல்ல அகந்தையை போக்கி இருக்க வேண்டும், எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கும் மனதை பெற்றிருக்க வேண்டும். இந்த மனித குலமே சிறந்தது அப்படிங்கிறதெல்லாம் அகந்தையோட உச்சம். நம்முடன் பழகுகின்ற நம்முடன் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் தலைவன் யார் என்றால் அந்த சிவபெருமான் அப்படிங்கிற அந்த உணர்வு. அப்ப நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய உயிரினங்களை எப்படித்தான் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கூட பிறந்த இன்னொரு பிறவியா தான் பார்க்கணும். அந்த மனநிலை வந்துட்டாலே நீங்க சிவத்தை உணர ஆரம்பித்து விடுவீர்கள் அப்படிங்கிறதான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாராமல் நிலையானது நிலையற்றது என்பதை உணர்வதுதான் சிவம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்குங்க. இந்த எல்லா கோட்பாடுகளும் உங்களுக்கு நெருங்கி வருது, உங்களுக்கு புரிய வருது அப்படிங்கும் போது கண்டிப்பா சிவத்தை உணர முடியும். சில பேர் வந்துட்டு குருவின் மூலமாக உபதேசத்தை பெற்று சிவத்தை உணர ஆரம்பிப்பார்கள். மிகவும் சுத்தமான வழிபாடு அந்த வகையில வர்றது, அதுல எந்த தவறும் கிடையாது. உங்களுக்கு நல்ல குரு கிடைக்கிறாங்கன்னா அவங்க மூலமா சிவ சிவ உபதேசம் வாங்குறது ரொம்பவே உசித்தம். சில பேருக்கு வந்துட்டு குருவை எப்படி தேடுறதுன்னு தெரியாது. ஆனா சிவ வழிபாட்டுல ஈடுபடணும் அப்படின்னு நினைச்சா நீங்க ஆரம்பிச்சிடுங்க. பக்கத்துல இருக்க சிவாலயங்களுக்கு போயிட்டு சிவமந்திரத்தை சொல்லி ஆரம்பிச்சிடலாம். சரியான காலகட்டம் வரும்போது சிவபெருமானே உங்களுக்கு குருவை காண்பிப்பார், அல்லது அவரே உங்களுக்கு குருவாக இருந்து உபதேசம் புரிவார். உங்களது பக்தியின் தன்மையை பொறுத்து, உங்களின் பக்தியின் ஆழத்தை பொறுத்து அப்படின்ட்டு நம்மளால சொல்லிக்க முடியும் நண்பர்களே. அதனால சிவ வழிபாடு செய்யறது நமக்குள்ள இருக்க மகிழ்ச்சியை தேடுவது, நமக்குள்ள இருக்கின்ற ஆன்மாவிற்கு இன்பத்தை தருவது அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. சிவனை பார்த்தா பயப்படுறவங்களா நீங்க? அப்ப கட்டாயமா இந்த பதிவை பாருங்க. உங்களுக்கு அதுக்கப்புறமா ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு என்னால நம்ப முடியும்.
சிவனை பார்த்து ஏன் நீங்க கவலைப்படுறீங்க அல்லது பயப்படுறீங்க அப்படின்னா, கட்டாயம் நம்ம காதால கேட்டு வந்த சில விஷயங்கள் தான் நம்மளுக்கு அப்படிப்பட்ட அச்ச உணர்வை மனதிற்குள் ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதுல பல பேரோட பங்கு இருக்கு அந்த அச்ச உணர்வை ஏற்படுத்தினதுல. ஆனா அவர் எவ்வளோ பெரிய எளிமையான கடவுள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அவர் மேல இருக்க அச்சம் நீங்கி அவர் மேல உங்களுக்கு பாசம் பிறக்கும் அப்படின்னு நான் உறுதியா குறிப்பிட முடியும். பாசம் அப்படிங்கிறத தாண்டி அளவில்லா பக்தி உண்டாகும் அப்படின்னு நான் உறுதியிட்டு கூறுவேன். எப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, தன்னை நம்பிய அடியவர்களுக்கு என்றுமே அவர் இறைவனாக இருந்ததில்லை, அவரும் அடியவருக்கு அடியவராகவே இருந்திருக்கின்றார் என்பதுதான் உண்மை. தன்னை நண்பனாக நினைத்து பாவிக்கும் ஒருவருக்கு நண்பனாகவே காட்சி தருவார். சுந்தரமூர்த்தி நாயனாரை விட அதுக்கு சிறந்த உதாரணம் வேற யாரையும் சொல்ல முடியாது. ஒருவர் தன் வாழ்க்கையே ஈசனுக்காக அர்ப்பணிக்கின்றார், அவருக்காகவே வாழ்கின்றார், முழுவதுமாக சமர்ப்பணம் செய்து விடுகின்றார், அவரை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொள்கின்றார் அப்படின்ட்டு அர்ப்பணிப்பு உணர்வு அதிகமாக இருக்கும் போது அம்மா என்று அழைப்பவர்தான் ஈசன். காரைக்கால் அம்மையாரை நம்ம சொல்லலாமே. ஈ எறும்பு குருவி எல்லாத்துக்குமே வந்துட்டு இரக்கம் காட்டுபவரும் எம் ஈசன் தான். நல்லாவே தெரியும், கருங்குருவிக்கு கூட கருணை காட்டியவர் ஈசப்பெருமான் அப்படின்னு சொல்லுவோம். உலகில் சின்ன சின்ன நாடகங்கள் நடக்கும்போது அந்த நாடகத்தில் முக்கியமான பாத்திரங்களை ஏற்று உலகத்தில் தர்மம் எதுவென்று அனைவருக்கும் காட்டியவர் எம் ஈசப்பெருமான். அதுவும் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். திருவிளையாடல்கள் எல்லாமே அவரால் நிகழ்த்தப்பட்ட ஒன்றுதான். அதே போல ஒரு பாட்டி கிட்ட பிட்டு வாங்கி சாப்பிடணுங்கிறதுக்காக மண் சுமந்து பிரம்படி பட்டவரும் நமது ஈசப்பெருமான் தான். இது மாதிரி பல மேற்கோள்களை நம்ம காட்டிக்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். யாருக்குமே அவரோட கருணை கிடைக்காம போனதில்லை, முழுசா நம்புனா.